Hello friends, welcome to கிராமத்து பட்டாம்பூச்சி. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு சைவ கோலா உருண்டை தான் செய்யலான்றதை பார்க்க போகிறோம். அது வந்து அதுக்கு வந்து ஒரு மூணு வாழைக்காய் நான் எடுத்திருக்கேன். அது காம்பு பகுதியையும் பேக் சைட்லேயும் கட் பண்ணிவிட்டு ரெண்டு துண்டாக நறுக்கி இந்த மாதிரி ஷேப்பில் எடுத்து வச்சுக்கிறோம். எடுத்து வச்சுட்டு இதை வந்து நம்ம ஒரு தண்ணியில் ஒரு டென் மினிட்ஸ் போட்டு வச்சோம்னா அதில் உள்ள பால்லாம் வந்துடும். அதுக்கு மேலே அப்படியே ஃப்ரெஷ்ஷான காய்னால் பால் வரும், அந்த ஜெல் மாதிரி வரும், அது வந்து கம் மாதிரி ஒட்டும். அதை வந்து ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொதிக்க விட்டிங்கன்னா இது ஒட்டாது பாத்திரத்துலலாம். இப்போ வந்து தண்ணியில் போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ வேக வச்சாச்சு. வேக வச்சு தோல் நீக்கிட்டேன். தோலை எடுத்துகிட்டு இதை வந்து கேரட் துருவுறதை வச்சு நம்ம நைஸாக துருவி எடுத்துக்கலாம். எப்படி நைஸாக இருக்குது பாருங்கள், தேங்காய் பூ மாதிரி இந்த மாதிரி பூ பூவாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம செஞ்சுருவோம். கோலா உருண்டைக்கு பத்து சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பூண்டு பல், எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்குவோம். நல்லா டீப் ஃப்ரையாகவே நீங்கள் வதக்கிக்கலாம். இதோட சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு கொஞ்சம் கசகசா போட்டுக்குவோம். கசகசா வந்து மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும், நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா கசகசா சேர்த்துக்குங்க. உடம்புக்கும் நல்லது. கசகசா வந்து ஒரு குளிர்ச்சி தரக்கூடியது தான். நல்ல ஒரு தூக்கம் வரும். பொட்டுக்கடலை கொஞ்சமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பொட்டுக்கடலையை ஜாஸ்தி பண்ணிக்கலாம். ஒரு அரை மூடியில் பாதி தேங்காய் திருவி போட்டிருக்கேன். நல்லா அதையும் நல்லா வதக்கிக்குவோம். வதக்கிட்டு நல்லா ஆற வச்சுருங்க ஃபேனில் வச்சு. நல்லா வதக்கியாச்சு, சூப்பராக வதக்கியாச்சு. இதில் நான் வந்து இஞ்சி துண்டு போட்டுக்கலாம். நான் இஞ்சி துண்டாக போடாமல் நான் இஞ்சி பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் இஞ்சி துண்டாக இருந்ததுன்னா கூட ஒரு சின்ன சின்ன சைஸ் ஒரு அரை இஞ்சி, அதாவது ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு அதில் பா பாதி அளவுக்கு போட்டுக்கிட்டால் போதும். ரொம்ப இஞ்சி ஃப்ளேவர் தேவையில்லை. இப்போ இதில் வந்து நீங்கள் அரை சேர்த்து அரைச்சிக்கிறா இருந்தாலும் அரைச்சிக்கலாம், துருவி வச்ச அந்த வாழைக்காவை. இல்லை கையால் சும்மா பிணைஞ்சிக்கிட்டாலே போதும்னா கையால் பிணைஞ்சிக்கோங்க. நான் எல்லாமே பவுடராக தான் ஆட் பண்ணுறேன் காரத்துக்கெல்லாம். மஞ்சத்தூள், மல்லித்தூள், உப்பு, கார மிளகாத்தூள், கரம் மசாலா ஆப்ஷனாக போட்டுங்க, தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்குவோம். நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்குவோம் தேவையான சைஸுக்கு. எனக்கு ஒரு பன்னெண்டு உருண்டை போல் வந்திருக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்து போடுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. எப்படி வந்து நம்ம குலோப்ஜாம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கிறோமோ அதே மாதிரி தான் ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேகணும். அப்போ தான் உள்ளேயும் வேகும் மேலேயும் வேகும். இல்லைன்னா உள்ளே அப்படியே மாவாக இருக்கும், மேலே மட்டும் கரிஞ்சி போயிடும். அதை பார்த்து பண்ணுங்கள்.
இப்போ சூப்பராக கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இது வந்து பிரியாணிக்கு தொட்டுக்கிறதுக்காக செஞ்சுருக்கேன், வெஜிடபிள் பிரியாணிக்கு. நீங்கள் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. ஸ்நாக்ஸு வித் மைனஸ் கூட வச்சு கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். சூப்பராக வந்திருக்கு, உள்ளேயும் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நான் இப்போ எல்லா என் பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சு நானும் சாப்பிட போகிறேன். நீங்களும் போய் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டாட்டா.